உலகத்திற்கே வெளிச்சம் தரக்கூடிய கண்கண்ட தெய்வமான சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களை பொதுவாகவே சிங்கம் மாதிரி நிக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சிங்கம் மாதிரி கோபம், சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிறாங்க. நடைய பாத்தியா அவனுக்கு இருக்கிறதுக்கே இடம் இல்ல, ஒரு ரூபாய் சாப்பிட்றதுக்கு வழி இல்ல, ஆனா பாரு எவ்வளவு பவுசா சுத்துறான், இப்படிலாம் நிறைய பேர் தூத்தவும் செய்வாங்க, தூக்கி வச்சு பேசவும் செய்வாங்க. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி சிம்ம ராசிக்காரங்க உங்களை பத்தி உங்களுக்கு என்னங்க அபிப்பிராயம் இருக்கு? உங்களுக்கு உள்ளுக்குள்ள என்ன இருக்குனாக்கா, எனக்கு வந்து பயம் இருக்கு, கஷ்டம் இருக்கு, எங்க போய் என்ன பண்றது ஏது பண்றது, இப்படியே வாழ்க்கை போயிடுமா, அது இதுன்னு ஆயிரம் கஷ்டங்கள் ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் அது எல்லாத்தையும் அப்படி சமாளிச்சு மத்தவங்க சொல்ற மாதிரி சிங்கம் மாதிரிதான் நட போடுறீங்க. ஏன்னா முன்ன வச்ச காலை பின்ன வைக்கக்கூடிய பழக்கமே கிடையாது. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி ஆயிரம் வாட்டி யோசிப்பீங்க. ஆனா அதை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதை செஞ்சு அதற்கான வெற்றியை அடையிற வரைக்கும் எப்பேற்பட்ட தடைகள், தாமதங்கள், அசிங்கம் வரட்டும், அவமானம் வரட்டும், எவ்வளவு வேணா கஷ்டப்பட்டுக்கிறான்ப்பா, ஆனா அந்த இலக்கை அடையணும். இதுதான் நம்முடைய சிம்மத்துடைய குணம். ஆனா சிம்ம ராசிக்காரங்க இந்த வீடியோ பதிவு ஏன் பார்க்கணும்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ. இப்ப நான் முன்னாடி சொன்னேன், நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இப்பவுமே கஷ்டங்கள் சூழ்ந்துகிட்டு தான் இருக்கு. அதை தெம்பா எதிர்கொள்ள உங்களை பத்தி ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும். சிம்மம்னா யார்? இப்போ பொதுவா எல்லாருடைய வாழ்க்கையிலுமே எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. சில நேரங்கள்ல கஷ்டகாலமா சவால் நேர்ந்ததாகவும், சில நேரங்கள்ல வெற்றிகரமானதாகவும் இருக்கும். ஆனா அந்த சவால்னு வரப்போ சிலர் வந்து பின்வாங்கி ஓடிடுவாங்க, ஏடா இது நம்மளால செய்ய முடியாது போலயே அப்படிங்கிற மாதிரி. ஆனா அதுக்கெல்லாம் விதிவிலக்கா சிலர் வந்து சவாலை வந்து எதிர்கொண்டு சண்டையிட்டு அதை வந்து வெற்றி அடையக்கூடியவங்களும் இருக்காங்க. வாழ்க்கையில எவ்வளவு கடினமான சூழ்நிலை வந்தாலும் சரி, அவங்க அந்த முயற்சி மட்டும் கைவிடவே மாட்டாங்க. அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு நம்ம எவ்வளவு வலிமையானவங்க அப்படிங்கிறத நிரூபிக்க நினைப்பீங்க. இதுல நாங்க ஜோதிட சாஸ்திரப்படி இந்த குணநலனுக்கு சொந்தக்காரர்களா யாரு சொல்லுவோம்னா, முதல்ல சொல்லக்கூடியது நம்முடைய சிம்ம ராசியை சொல்லலாம். ஏன்னா இவங்க துணிச்சல்காரர்கள், ரொம்ப கடினமானவங்க, எப்பவுமே சவாலுக்கு ரெடியா இருப்பாங்க. இந்த ஆர்மியில வந்து அலர்ட்டா இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி. அதே மாதிரி முன்ன வச்ச காலை பின்ன வைக்க மாட்டாங்க, எதிர்த்து போராடுவாங்க. சவால்ல இருந்து ஒருபோதும் பின் வாங்காதனால்தான் சிம்ம ராசி இது நாள் வரைக்கும் மத்தவங்களுக்கு சிம்ம சொப்பனமாவே இருக்கு. ஒரு சிலர் உங்க காதுபடவே சொல்லுவாங்க, சாமி உனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் எனக்கு இருந்துச்சுன்னா நல்லா என்னைக்கே செத்துருப்பேன், எங்கேயாச்சும் ஓடி இருப்பேன், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் நீங்களே ஒரு சில நேரங்களில் யோசிப்பீங்க, டேய் தம்பி எனக்கு இருக்கிற கஷ்டம்லாம் உனக்கு இருந்துச்சுன்னா நீ எல்லாம் இருக்க மாட்ட அப்படிலாம் நம்மளே மனசுக்குள்ள நினைச்சிருப்போம். ஏன் இப்பவுமே நம்ம வீடுகள்ல நிறைய கஷ்டங்களை மறைச்சிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு தடுப்பு சூறா தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். அவங்களுக்கு ஒட்டுமொத்தமா நம்மளோட தான் தெரியும். ஆனா மற்ற பிரச்சனைகளை நீங்க எப்படி சமாளிக்கிறது யாருக்கும் தெரியாது. நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தாம்மா.
நாங்க அப்படிதான் இருக்கோம். பெருசா எங்களுக்கு யாரும் வந்து இதற்கான ஒரு பாராட்டு கொடுக்க வேணாம், நீ ரொம்ப கஷ்டப்படுறப்பா அப்படின்னு ஆறுதல் சொல்ல வேணாம். எங்களை கஷ்டப்படுத்தாம ஒதுங்கி நின்னா பரவாயில்ல, எங்களை துச்சமா நினைக்காம ஏதோ இவங்களும் ஒரு உசுறு தான், இவங்களுக்கும் உணர்ச்சி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்லன்னு கூட சில நேரங்கள்ல நமக்கு அழுகையும் வரும். நிறைய நேரங்கள்ல தெரியாமலும் அழுதுருக்கும். ஸோ இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரங்களே ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சூரிய பகவான் ஆளக்கூடியவங்க தான் நீங்க. ரொம்ப வலிமையானவங்க, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பெருமை மிக்கவங்க, தன்னம்பிக்கை நிறைந்தவங்க. கிரகங்களுடைய அதிபதியான சூரியன் ஆட்சி செய்வதனால நீங்க அதிக ஆற்றலையும் சக்தியும் பெற்றிருக்கக்கூடியவங்க. சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் அனைத்து விஷயங்களுமே சிறந்தவங்க. புரியுதுங்களா? எல்லா விஷயத்தையுமே சிறப்பா செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த வாழ்க்கையில எப்பவுமே வெற்றிகளை மட்டுமே பெறணும். மத்தவங்களுக்கு வெளிச்சம் தரக்கூடியதா நம்ம வாழ்க்கை இருக்கணும், மத்தவங்களுக்கு வழிகாட்டுதலா நம்ம வாழ்க்கை இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. சிம்மராசி ஒரு பிரச்சனையை எதிர்கொள்றப்போ பயப்படவே மாட்டீங்க. தலையே போனாலும் சரி தலை நிமிர்ந்து வாழணும்னு நினைப்பீங்க. ஒரு மாதிரி இக்கட்டான சூழ்நிலை பட பத்து பேர் கழுத்து நெருக்கட்டுங்க அப்படி நிமிர்ந்து நின்று பதில் சொல்லுவீங்க. உங்களுக்கு தேவையானதை பாதுகாக்க விரும்புவீங்க. இதனாலதான் குடும்பத்துடைய மொத்த பொறுப்பையும் நீங்க எடுத்துப்பீங்க. வீட்டுல வந்து சின்ன பிள்ளையா இருக்கட்டும் சிம்மராசி, அந்த குடும்பத்துடைய ஒட்டு மொத்த அஸ்திவாரத்தையுமே இவங்க தான் அப்படி கெட்டியா பிடிச்சிருப்பீங்க. அதுவும் குடும்பத்துக்கான அங்கீகாரத்திற்காக நிறைய ஓடி ஓடி உழைக்கக்கூடியவங்க, தன்னுடைய தேவைகளை முற்றிலும் மறந்தவங்க. இது மட்டும் இல்லைங்க, ஒரு முயற்சி எடுத்துட்டாங்கன்னா அதை ஒருபோதும் கைவிட மாட்டாங்க. எப்படிப்பட்ட கடினமான வாழ்க்கையாகவே இருந்தாலும் சரி, சிம்ம ராசி அதை வலிமையா நின்று ஒரு கை பார்ப்பாங்க. அதாவது காட்டுல எப்படி சிங்கம் எல்லா விதமான விலங்குகளையுமே சமாளிச்சு அப்படி ஒரு கர்ஜனையோட நிக்குதோ, அதே மாதிரிதான் சிம்ம ராசிக்காரரும் வாழ்க்கையில அப்படி இருப்பீங்க. உங்களை ஒருத்தன் பின்னாடி இருந்தா பேச முடியும், உங்களுக்கு முன்னாடி நின்று கை நீட்டி ஒருத்தராலையும் பேச முடியாது. முகத்துக்கு நேரம் உங்க கண்ணை கூட பார்த்து பேச முடியாது. அந்த அளவுக்கு வலிமை வாய்ந்தவங்க. எதுவுமே வெளிப்படையா பேச மாட்டீங்க, ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப வலிமையானவங்க. உங்களுடைய உணர்வுகளை அதிகமா வெளியே காட்டிக்க மாட்டீங்க, ஆனா உங்களுடைய உணர்வுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, தீவிரமானவங்க, புத்திசாலிங்க. ஒரு விஷயத்த பிடிக்கிற வரைக்கும் தான் உடும்பு புடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வைராகியக்காரங்க, சக்தி வாய்ந்தவங்க. எல்லா விஷயத்துலையுமே கவனமா இருப்பீங்க. நம்முடைய இலக்கு என்னங்கிறத முதல்ல திட்டம் போடுவீங்க, அதை ஃபிக்ஸ் பண்ணிப்பீங்க, அதை நோக்கி பயணம் பண்ணுவீங்க, கடினமா உழைப்பு போடுவீங்க. எப்பேற்பட்ட இடையூறுகள் வந்தாலும் அதுல இருந்து விலகவே மாட்டீங்க. எந்த ஒரு விஷயமுமே விட்டு கொடுக்கவும் மாட்டீங்க. ஸோ இப்போ இந்த பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்திலே சிம்ம ராசி உங்களை பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சிருப்பீங்க. எந்த அளவுக்கு நீங்க உயர்வானவங்க மத்தவங்களை காட்டிலும், துணிச்சலானவங்க மத்தவங்களை காட்டிலும், தைரியமானவங்க மத்தவங்களை காட்டிலும். புரிஞ்சுதா? ரிஸ்க் இருக்கிறதுக்கெல்லாம் ஒருபோதும் தயங்க மாட்டீங்க. ஒரு சவால்னு வந்துட்டா போதும், உடனே எட்ரா தம்பி வண்டி அப்படிங்கிற மாதிரி அதை ஒரு கை பார்த்துருவீங்க. அசாதாரண ஆற்றல் நிறைந்தவங்க.
தோல்வியே அடைஞ்சாலும் சரி மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணுவீங்க. வாழ்க்கையில உச்சத்தை அடையிற வரைக்கும் தொடர்ந்து முன்னேறக்கூடியவங்க தான் இந்த சிம்ம ராசி. பேசவே இவ்வளோ அற்புதமான குணநலன்கள் இருக்கு இல்லையா? ஆனா சிம்மம் ஏங்க கொஞ்சம் தடுமாறுறீங்க? ஏன்னா உங்களை பத்தி நீங்க மறந்துடுறீங்க. இந்த பெரிய யானையை வந்து பாத்தீங்கன்னாக்கா சின்ன சங்கிலியில போட்டு ஒரு ஒரு சின்ன கொம்புல கட்டி வச்சிருப்பாங்க, ஒரு சின்ன மரத்துல கூட. ஆனா அந்த யானையுடைய பலம் அது மறந்துருக்கு. ஓ, இந்த சங்கிலியை வந்து நம்மளால அவுக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கு. அந்த மாதிரிதான் சில நேரங்கள்ல சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய வலிமையை மறந்து, நீங்க யாருங்கிறதையும் மறந்து சின்ன ஒரு சூழ்ச்சியில மாட்டிட்டு முழிச்சிடுறீங்க. அதையும் மீறி ஒரு சில நேரங்கள்ல யோசிக்கிறீங்க, டே டே நாமெல்லாம் இப்படிலாம் இல்லடா அப்படிங்கிற மாதிரி. அந்த நேரத்துல தான் நீங்க வெற்றி அடைகிறீங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு வாழ்க்கையில எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் நீங்க முயற்சி பண்ணா அது வந்து உங்களுக்கு உயர்வை கொடுக்குங்கிறத திருப்தியா தெளிவுபடுத்தியிருக்கும். புரிஞ்சுக்கோங்க. நீங்க மத்தவங்களை காட்டிலும் திரும்ப திரும்ப சொல்ற உயர்வானவர்கள், திறமைசாலிகள், ஆளுமை திறன் கொண்டவங்க, அங்கீகாரத்துக்காக வாழக்கூடியவங்க, மத்தவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க, வெற்றியை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க, அரசாலும் ஆளுமை திறன் கொண்டவங்க. இப்படி ஒட்டுமொத்தமா நிறைய உயர்ந்த குணநலங்களுக்கு, தேவர்களுக்கு ஒப்பான குணநலம் கொண்டவங்க தான் சிம்ம ராசிக்காரங்க. உங்களை பத்தி பேசுறதே ரொம்ப திருப்திகரமா இருக்குங்க. தயவு செஞ்சு உங்களுடைய பழைய குணாதிசயங்களை, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொண்டு வர பாருங்க. யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்காதீங்க, தயங்கி நிக்காதீங்க. நீங்க இதை நின்னுட்டாவே போதும், மத்தவங்களாம் ஈஸியா செய்யறதை நீங்க எப்ப வேணா செஞ்சுட்டு போகலாம். ஆனா உங்களுக்கான அங்கீகாரம் இருந்தா மட்டும்தான் நீங்க தலை நிமிர்ந்து வாழ முடியும். இப்போ ஒரு சில காலமா மத்தவங்களுக்காக விட்டு கொடுத்து உங்களுடைய குணாதிசயங்களை மறந்து, அதாவது சிங்கமான நீங்க சீருவதை மறந்துட்டு சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு வழிகளை மறைச்சிட்டு போறீங்க. அது வேண்டாமே. சிங்கம் எப்பயும் சிங்கமா தான் இருக்கணும். சிங்கம் சிங்கமா இருந்தா மட்டும்தான் இந்த அசிங்கம் முடிச்ச பல உறவுகள், போலி உறவுகள், போலியான ஆட்கள்லாம் ஓடி ஒளிய முடியும். இல்லைன்னா போற வரலாம் கொட்டிட்டு போவோம். அப்படிதானே இப்ப எல்லாரும் நம்மளை சீண்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏன் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு ஒரு கை பார்த்துடலாமா? சிம்ம ராசினா கொக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த நாளின் முதல் உங்களுக்கு ஒரு தெளிவு வரட்டும், வாழ்க்கை சிறக்கட்டும், தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா உங்களுக்கு துணை வரட்டும். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமோடு, என்றென்றும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு.